பல்வேறு இடையூறுகள், பல்வேறு முரண்பாடுகள், ஒன்றிய அரசினுடைய தடைகள், பார்ப்பனர்களுடைய சூழ்ச்சி எல்லாமே இருக்கிறது. இவை அனைத்தையும் நீங்கள் மட்டுமே, திராவிட முன்னேற்ற கழகம் மட்டுமே முறியடித்து விட முடியாது. இங்கே கூடியிருக்கிற அத்தனை இயக்கங்களும் உங்களுக்கு பின்னால் நிற்கிற போதுதான் இது மக்கள் இயக்கமாக நின்று பார்ப்பனர்களை, ஒன்றிய அரசை எதிர்கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஆக இந்த ஆதரவு சக்திகளை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மிகுந்த கவனத்தோடு இதை கருத்தில் எடுத்துக்கொண்டு இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் பேசப்பட்டிருக்கிற ஆதித்தமிழர் பேரவையின் சார்பில் நடத்தப்பட்ட ஆர்ப்பாட்டங்களில் வலியுறுத்தப்பட்டிருக்கிற கருத்துக்களை எல்லாம் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் கவனத்தில் எடுத்துக்கொண்டு இதனுடைய தேவையை புரிந்து கொண்டு அவர்கள் இதை செயல்படுத்துவதற்கு உரிய நடவடிக்கையை மேற்கொள்வார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக கடந்த தேர்தலில் இந்த கொங்கு பகுதி என்று சொல்லுகிற மேற்கு மாவட்டங்களில் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஏற்பட்ட இழப்பை அப்படியே சரி செய்து கொள்ளுகிற வாய்ப்பு கையிலே இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசுக்கு இருக்கிறது, முதலமைச்சருக்கு அது வாய்ப்பு இருக்கிறது. அதை அவர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அது தேர்தல் அரசியலுக்கு அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள், எங்களுக்கு அது பிரச்சனை இல்லை, அது சரின்னு நினைக்கிறோம். அதே நேரத்தில் சமூக ரீதியாக எங்களுக்கு பல ஆண்டுகளாக மறுக்கப்பட்டிருக்கிற உரிமைகளை நீங்கள் உருவாக்கி தர வேண்டிய கோரிக்கையை நாங்கள் இந்த இடத்துல ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக முன்வைத்திருக்கிறோம். இது இன்றைக்கு தொடங்கி இருக்கிறது, இன்றைக்கு ஒரு நாளில் முடிகிற பிரச்சனை அல்ல. சாதிய சிக்கல்களும் சாதிக்குள்ள இருக்கிற பிரச்சனைகளும் அது தனி, அது வேறு செய்திகளில் பேசுவோம். இந்த ஆர்ப்பாட்டத்தின் நோக்கம் உடனடியாக இந்த வகைப்பாடுகளை நடைமுறைப்படுத்தி அருந்ததியருக்கான இடஒதுக்கீடு உரிமையை அதிகப்படுத்த வேண்டும் என்கிற இந்த கோரிக்கையை எந்த காரணமும் சொல்லாமல் தாமதமின்றி செயல்படுத்துவதற்கு தமிழ்நாடு அரசு முன்வர வேண்டும் என்பதுதான் நாம் ஓங்கி சொல்லுகிற கோரிக்கை, ஓங்கி வலியுறுத்துகிற கோரிக்கை. இந்த கோரிக்கையை செயல்படுத்துவது எங்கள் சமூகத்திற்கு மட்டுமல்ல, உங்கள் ஆட்சிக்கும் பாதுகாப்பு அரணாக இருக்கும். கடந்த தேர்தலில் தான் மிக நீண்ட இடைவெளியில் மிக பெரும் வாக்குகளை அருந்ததியர் சமூகம் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பதிவு செய்தது. அப்படியே பல்கா போட்டு போட்டாங்க. அப்ப இந்த தேர்தலில் அதே அருந்ததியர் தெருக்களில் போய் இந்த இயக்கங்கள் நாங்கள் எல்லோரும் போய் அந்த மக்களிடத்திலே சொல்லுவதற்கு, அவர்களிடத்திலே சொல்லி கேட்பதற்கு வாய்ப்பாக நீங்கள் ஏன் இதை செய்யக்கூடாது? தேர்தலாகவே பேசலாம். அப்படி பேசினால் இது சரியாகத்தான் இருக்கும். அந்த அடிப்படையில் கூட அரசு இதை கவனத்தில் எடுத்துக்கொண்டு செயல்படுத்த வேண்டும், செயல்படுத்துவார்கள் என்று நம்புகிறோம், செயல்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். தொடர்ச்சியாக இந்த முழக்கங்களை நாம் முன்னெடுத்து செல்வோம். இதைத்தோடு நின்று விடாமல் இந்த வகைப்பாடு குறித்து, இதனுடைய தேவைகளை எல்லாம் குறித்து தனித்தனியாக தோழர்களுக்கு கூட வகுப்பெடுக்கலாம், அதையெல்லாம் இன்னும் பரவலாக்கலாம். மக்கள் கருத்தை உருவாக்கி நம்முடைய கோரிக்கையில் வெற்றி பெறுவதற்கு தொடர்ந்து இணைந்து நிற்போம். அருந்ததியர் சமூகத்தோடு என்றைக்கும் திராவிட இயக்கங்கள் பின்புலமாக அல்ல, உடன் கையை பிடித்துக் கொண்டு வருகிற இயக்கமாகவே திராவிட இயக்கங்கள் இருக்கும். அதிலும் குறிப்பாக இந்த சமூக நீதிக்கான கோரிக்கையில் நாங்கள் அழைத்து போகிறவர்களாகவே இருக்கிறோம் என்கிற செய்தியை தெரியப்படுத்திக் கொண்டு இந்த ஆர்ப்பாட்டம் வெற்றி பெற வேண்டும். பங்கேற்றிருக்கிற தோழர்கள் உறுதி குலையாமல் இறுதி வரை நின்று நம்முடைய நோக்கத்தை வெற்றி பெற செய்ய வேண்டும். அதற்கு திராவிட இயக்க தமிழர் பேரவை ஆன அனைத்தையும் செய்யும் என்கிற உறுதியை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.